Thiruvempavai Paasuram six. மானேநீ நென்னலை நாளைவந் துங்களை Nane Yezhuppuvan Yendralum Naname Pona Thisaipakarai Innam Pularnthindro Vane Nilane Pirave Arivariyan Thane Vanthemmai Thalaialithu Vanvar Kazhalpadi Vanthorkkul Vaithiravai Uune Urugai Unakke Urum Yemakkum Yennorkkum Thangolai Padelor Empavai. Meaning of Paasuram six. மான் போல் மென்மையான நடையுடைய தோழியே, நேற்று நீயே நாங்கள் எழுப்பும் முன் அதிகாலையில் வந்து எழுப்புவேன் என்று உறுதியுடன் சொன்னாய். ஆனால் இப்போது நாங்கள்தான் உன்னை எழுப்ப வரவேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. உன் சொல் எந்த திசையில் போயிற்று? சொன்னதை செய்யாமல் இருப்பதில் சிறிதளவாவது வெட்கம் உள்ளதா உனக்கு? உனக்கு பொழுது விடியவில்லை போலிருக்கிறதே. வானவர்களும் பூமியிலுள்ள உயிர்களும் மற்ற உலகங்களில் உள்ளவர்களும் கூட முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத பெருமை கொண்ட சிவபெருமானின் திருவடிகளைப் பற்றி பாட மனமுருகி நிற்கும் நாங்கள் உன்னிடம் இன்னும் பதில் பெறாமல் இருக்கிறோம். அந்த இறைவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கே உரிய தன்மை போலிருக்கிறது. ஆகவே இப்போது எழுந்து வா, நாங்களும் மற்றவர்களும் ஆனந்தம் பெறும் வகையில் நம் தலைவனை புகழ்ந்து பாடுவோம்.